வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர தொடங்கியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த ஆறு மணி நேரமாக ஒரே இடத்தில் நிலை கொண்டு இருந்தது. இது புயலாக வலுப்பெற மேலும் பன்னிரண்டு மணி நேரம் தாமதம் ஆகும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது மீண்டும் நகரத் தொடங்கியுள்ளதாக கூறியுள்ளது. இது நாகைக்கு முன்னூத்தி பத்து கிலோமீட்டர் தென்கிழக்கிலும் திரிகோணமலைக்கு நூத்தி பத்து கிலோமீட்டர் கிழக்கு வடகிழக்கிலும் தாழ்வு மண்டலம் கொண்டுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு நானூத்தி எண்பது கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கில் மையம் கொண்டுள்ளது. இன்று மாலை முதல் நாளை காலைக்குள் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ள வானிலை ஆய்வு மையம் ஆழ்கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் உடனடியாக கரை திரும்ப அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.